போடலாமா?
நன்னா போடலாமே. ராமஹ மந்திரம் கச்சதி, ராமஹ தேவாலயம் கச்சதி, நன்னா போடலாம். சரியா?
ராமன் கோயிலுக்கு செல்கிறான்.
அடுத்த வார்த்தை.
அவள் ஆடுகிறாள்.
அவள் ஆடுகிறாள் இல்லையா?
சா நிர்ஜந்தி.
சா நிருத்யதி.
நிருத்யதி. நிருத்யதி. நிருத்யதி.
சா நிருத்யதி, நிருத்யதி, அவள் ஆடுகிறாள்.
நிருத்யதி.
அடுத்தது.
அம்மா சமைக்கிறாள்.
அம்மா சமைக்கிறாள் இல்லையா?
அம்பா
மாதா பசதி. பசதி.
வா பச்சதி.
அம்பா பச்சதி. சரியா? அம்பா பச்சதி. அடுத்தது.
யாருக்கு
மாலை நேரம். மாலை நேரம்.
அது மறுபடியும் காமிங்களா? அந்த அந்த பச்சத்தி மறுபடியும் காமிங்க.
எங்கு சமைக்கிறா?
ஓகேவா?
சரி சரி, thank you.
அம்மா எங்கு சமைக்கிறா?
மாலை நேரம்.
ம் ம்
கேக்குறதா சார்?
கேக்குறது.
சவுண்டா இருக்கு. மாலை நேரம் ராமன் விளையாடுகிறான்.
சரி.
பிராத சமயே ராமன் கிரீடதி.
வெயிட், கரெக்டா சொன்னீங்க. ராமஹ சாயம் காலே
சாயங்காலம்
கிரீடதி. ராமஹ சாயங்காலே கிரீடதி. சரியா? அடுத்த வார்த்தை என்னது? அடுத்த சென்டென்ஸ்.
சீதா சீதா இரண்டு குதிரைகளை ஓட்டி செல்கிறாள்.
சீதா.
சீதா.
வே.
Wait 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 wait.
பா அஸ்வௌ.
இப்போ
தௌ தௌ அஸ்வௌ.
Wait wait wait. இரண்டு குதிரைகளை தானே? அஸ்வௌன்னு சொன்னாவே போதும், அதுலயே ரெண்டுன்றது வந்துருது. நீங்க நம்ம தனியா துவௌ அஸ்வௌன்னு சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. புரியுறதா? அப்போ
அஸ்வௌ.
சீதா அஸ்வௌ நயதி. சரியா?
நியதி.
நயத்தினா கொண்டு செல்கிறான் தானே சுவாமி அர்த்தம்?
அதுக்கு நிறைய அர்த்தம் உண்டு. அதுல ஒரு அர்த்தம் வந்து கொண்டு செல்கிறார். சரியா?
சலத்தி சலத்தி சொல்லக்கூடாதா சார்?
சலத்தினா போகிறாள்னு அர்த்தம். சரியா?
Okay sir.
சுவாமி, இங்க நயத்தினா ஓட்டுகிறான்னு அர்த்தமா?
சொன்னா போதும்.
இல்லையா சுவாமி?
ஓட்டி செல்கிறாள் அர்த்தமா இது நயத்தினா?
ஓட்டி செல்கிறாள். ஆமா, ஆமா.
ரைடிங்.
நயதி.
அதாவது அந்த தாத்து நீ நய, இந்த தாத்துவுக்கு வந்து நிறைய அர்த்தங்கள் சொல்லிட்டே வரா. அதுல ஒரு அர்த்தம் வந்து டு ரைடு. சரியா? டு ரைடு அப்படின்னா ஓட்டி செல்லுதல். சரியா? நான் சொல்றது புரியுறதா?
புரியுது சுவாமி.
நயதி அப்படின்னா வந்து டு ரைடு.
இப்போ நம்ம வந்து பகவத்கீதையில கிருஷ்ணர் தேர் ஓட்டுகிறார் பாக்குறோமா இல்லையா?
ஆமா.
கிருஷ்ணஹ ரதம் நயதி.
நயதி.
கிருஷ்ணஹ ரதம் நயதி.
ரதம் நயதி.
இப்போ அந்த இடத்துல சாதாரணமா நய அப்படின்ற தாத்து டு கேரி, டு பிரிங், ஆணைய, டு பிரிங், இதெல்லாம் தான் அதனுடைய மீனிங், இல்லைன்னு சொல்லல. ஆனா
நயதி அப்படின்னா வந்து டு ரைடு.
இந்த இடத்துல ஒரு 10 அர்த்தங்கள் வரும்போது அந்த கான்டெக்ஸ்டுக்கு ஏத்த மாதிரி அந்த தாத்துவானது தன்னுடைய அர்த்தத்தை மாத்திக்கும். சரியா?
ஓகே.
அது பிரகாரம் பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து சீதா அஸ்வௌ நயதி. புரியுதா?
விபக்திகள்ல இருக்கு இல்லையா? பிரதமா விபக்தி, த்வித்தியா விபக்தி சொன்னேன், சப்தமி விபக்தி சொன்னேன்.
ஆமா ஆமா,
அதெல்லாம் எப்பப்போ எங்க யூஸ் பண்றதுங்கிறதுக்கு கிளாஸ் முடிஞ்சிருத்தா இல்ல தான்?
இருக்கு. அந்த கிளாஸ் ஆக்சுவலா முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு முடியல.
ஆமா.
இது இல்ல, இது லெவல் 2 தானே?
ஆமா.
லெவல் 2க்கு முடிஞ்சிருக்கு. லெவல் 1க்கு வரும். அப்ப உங்களுக்கு அப்படியே அதை எடுக்கிறேன்.
ஓ சரி சரி, ஓகே சுவாமி.
அதே மாதிரி அந்த விபக்திகள் வச்சு அடியன் எடுத்த கிளாஸஸ் இருக்கு. நான் அதை அனுப்புறேன். சரியா?
ஓகே சுவாமி, because அது எப்பப்போ எது எது யூஸ் பண்ணுங்கிறது ஒரே கன்ஃபியூஷன்.
நான் கண்டிப்பா
அண்ணா
எனக்கும் தான் சுவாமி, அடியேன் எனக்கும் 11 1ல இருக்கு சுவாமி, எனக்கும் அனுப்பிச்சு விடுங்க.
அனுப்புறேன்.
அண்ணா ஆமா.
அதாவது
நான் வந்து லெவல் 2ல தான் இருக்கேன்.
சொல்றேன் இப்போ கிளாஸ் இப்போ
அண்ணா நான் அண்ணா நீங்க உங்களுக்கே தெரியும் நான் எங்க இருக்கேன்னு. அது நீங்க எனக்கு அனுப்பிச்சு விட்டுருக்கோம்.
அண்ணா
எனக்கும் கொஞ்சம் அனுப்பிச்சு வச்சிருக்கோம். நான் அதுலதான் பிரேக் ஆனது. அந்த போதுதான் எனக்கு பிரேக் ஆச்சு.
கண்டிப்பா அனுப்புறேன். இப்ப நான் வந்து இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனேவே விபக்தி சம்பந்தப்பட்ட 2 லிங்க், யூடியூப் லிங்க் நான் அனுப்புறேன்.
சரி சரி
அதை எல்லாரும் பாருங்க.
சரிண்ணா.
அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு விபக்தினா என்னன்னு
சரி.
ஐடியா கிடைக்கும்.
ஐடியா கிடைக்கும். சரியா?
சரிண்ணா சரிண்ணா.
ஓகே சுவாமி, அதுக்கு ஏதாவது பிடிஎஃப் இருந்தாலும் அனுப்புங்க சுவாமி.
ராம் ராம்.
பிடிஎஃப் இருக்கா?
ராம் ராம்.
கண்டிப்பா அனுப்புறேன். சரியா?
சார்.
ஓகே சுவாமி.
தன்யோசி சுவாமி.
ராம் ராம்.
Sir.
Ram Ram.
Thank you.
தன்யோஸ்மி.
Sir, ஒரு சின்ன கேள்வி சார்.
சொல்லுங்க.
இப்போ இந்த கிளாஸ் வந்து 500ல இருந்து ஸ்டார்ட் ஆகுறது இல்லையா சார்? இப்போ இந்த அதுக்கு முன்னாடி நான் இப்போ ஃபர்ஸ்ட் இதுவும் இது பண்ணிட்டு இருக்கேன், லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன் இப்பதான்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி இப்போ கொஸ்டின் கேட்கறதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். நீங்க கிம் குத்ர அது எல்லாமே வச்சு ஆரம்பிக்கிறேன்.
ம்
நீங்க ஃபர்ஸ்ட் இது அஜ வச்சு கோட்டு வச்சு ஆரம்பிச்சிருக்கேன் நீங்க.
ம்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் இது பண்ணணும்னா பிடிஎஃப் மட்டும் பார்த்தா போதுமா சார்? 4 பிடிஎஃப் மட்டும்.
வேண்டாம். அதுவும் உங்களுக்கு லெசனாவே இருக்கு. சரியா?
ம் ம்
அதுக்கு நீங்க எங்க போகணும் அப்படின்னா, நீங்க சிஸ்டமேட்டிக்கா என்ன பண்ணணும், ஒரு ரஃப் நோட்டு, ஒரு 80 பேஜ் நோட்டு வாங்கிக்கணும்.
ம்.
அதுல 1 to 100ன்னு ஒரு பிளேலிஸ்ட் நான் அமைச்சிருக்கேன்.
சரிங்க சார்.
1 to 100 முடிஞ்ச உடனே 101 to 200ன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். 201 to 300ன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும்.
210 தான் சார் இருக்கு. அதுக்கப்புறம் கண்டினியூஸா இல்ல. 200க்கு மேல.
இல்ல, நீங்க பார்த்தது எதுல அப்படின்னா, இது மாதிரி ஆன்லைன்ல எடுக்கிறது நீங்க பாத்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
நான் வந்து எப்பயுமே வாரா வாரம் ஒரு லிங்க் அனுப்பிச்சுட்டே இருப்பேன். அதுல நான் பச்சை கலர்ல சட்டை போட்டுட்டு ஒரு டிஜிட்டல் போர்டுல கை வச்சுட்டு எடுக்கிற மாதிரி
ஏகலைவா கிளாஸ், ஏகலைவா கிளாஸ் சொல்றீங்க.
ஏகலைவா கிளாஸ். அதுல 301 to 400 வரைக்கும் இருக்கு.
ஓ,
புரியுறதா?
நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த கிளாஸ்.
ஓகே சார். Okay sir.
அந்த லெசன்ஸ் எல்லாம் நீங்க பாத்தி, அதெல்லாம் நான் வந்து ஸ்கூல்ல இருக்கும்போது பசங்களுக்கு எல்லாம்
அது கண்டினியூஸா வருமா சார்? அது வந்து கண்டினியூஸா வரும்.
கண்டினியூஸா வரும். 1 to 100 முதல்ல உட்காந்து பாருங்க. 101 to 200 பாருங்க. 201 to 300 பாருங்க. 301 to 400 பாருங்க. இந்த 400 கிளாஸஸ் நீங்க பாக்குறதுக்கு அட்லீஸ்ட் உங்களுக்கு 2 மாசமான ஆகும். சரியா?
ஆமா.
ஃபர்ஸ்ட் லெவல்ல 400 தான் இருக்கா சுவாமி?
எதுமா?
ஃபர்ஸ்ட் லெவல்ல 400 வீடியோஸ் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு இப்ப நம்ம எடுக்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுல மோஸ்ட் ஆஃப் the topic அதுல வந்து கவர் பண்ணிருப்போம். புரியுறதா?
அண்ணா, அந்த லிங்க் மட்டும் எனக்கு அனுப்பிச்சிருங்கண்ணா.
அனுப்புறேன், இப்ப உடனே அனுப்புறேன். இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே.
சரி, thank you.
சரியா? அதை உட்காந்து ஓகேவா?
நான் பாத்துக்கிறேன். அதான் அதை உட்காந்து இப்படி என்னை பார்த்துடுறேன், நான் பார்த்துடுறேன்.
சரிங்க,
Thank you, தேங்க்யூண்ணா.
இந்த விபக்தி வீடியோ அனுப்பிச்சிருங்கோ.
ராம் ராம்
அனுப்புறேன். இல்ல விபக்தி லிங்க்
ஓகே சார்.
விபக்தி வேணும் சுவாமி, விபக்தி அனுப்பிச்சு விடு, விபக்தி அனுப்பிச்சு விடுங்க சுவாமி.
அனுப்புறேன்,
ஆ ஆ.
அனுப்பிச்சு விடுறேம்மா, கண்டிப்பா. தன்யவாதம்மா.
ராம் ராம், தன்யோஸ்மி.
ராம் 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 ராம். தேங்க்யூண்ணா.
धन्यवादः sir.
Ram Ram.
Thank you, thank you Swami.
தன்யவாதம்.
ధన్యవాదాలు.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.